எல்லாமே என்ன பண்ணுறாங்க, டிபியில் ஃபோட்டோஸ், ஃபேமிலி ஃபோட்டோ வைக்கிறோம் இல்லையா? அதில் வாட்ஸ்அப்பில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்னோட கான்டாக்ட், என்னோட சஜஷன் என்ன, சாரோட சஜஷன் என்னன்னா, டிபியில் எந்த ஃபோட்டோவும் வைக்காதீங்க. என் குடும்பம் எனக்கு தெரிஞ்சால் போதுங்க, ஊரில் இருக்கிறவங்க நான் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. காட்டணுமா? அதை ஈஸியாக எடுத்துடுறான் ஃப்ராடு. அவன் எப்படி இப்போ எப்படி வரான் பாருங்க. உங்களுக்கு நீங்கள் லோனே கேட்க மாட்டீங்க, ஆனால் உங்களுக்கு லோன் போடுவான். திடீர்னு உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு ஐயாயிரம் வந்து விழும். விழுந்தோடனே என்ன பண்ணுவீங்க? யார் போட்டாங்கன்னு தெரிலன்னு போய் பார்ப்பீங்க. பார்த்தா உங்கள் ஆப்புக்குள்ளவே ஒரு லோன் ஆப்புன்னு ஒன்று ஓப் ஓப்பன் ஆகிட்டு இருக்கும். அந்த ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் வந்துட்டு இருக்கும். அதில் அவன் ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பான். உங்களுக்கு ஐயாயிரம் நாங்கள் போட்டுட்டோம், லோன் கொடுத்துட்டோம், நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணுங்கன்னு. சரி, வந்த பணத்தை யார் வேணான்னு சொல்ல போகிறாங்க? நமக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, எவ்வளோ நாள் டைம் கொடுப்பாங்க அப்படின்னு. ஒரு seven days time. Seven days டைம்ன்றப்ப எல்லா டாக்குமெண்ட்டும் நீங்கள் கொடுக்குறீங்க. செவன் டேஸ்க்குள்ளே திருப்பி கொடுத்துடலாம், அவங்க கேட்குறது கம்மியாக தானே கேட்குறாங்கன்னு. அவன் அந்த ஒரு ஃபைல் அனுப்பிச்சான் இல்லையா, அதில் அந்த ஏபிகே ஃபைலை அனுப்பிட்டான். அனுப்பின உடனே உங்கள் கான்டாக்ட்ஸ் மொத்தமாக அவனுக்கு போயிடுச்சு, உங்கள் கேலரியில் இருக்க ஃபோட்டோ மொத்தமாக அவனுக்கு போயிடுச்சு, நீங்கள் வச்சுருக்க டாக்குமெண்ட்டில் இருக்கிற மொத்த டீட்டெயில்ஸும் அவனுக்கு போயிடுச்சு. உங்களுக்கு ஐயாயிரம் பணம் வந்துச்சு, எடுத்தீங்க, செலவு பண்ணீங்க, ஐயாயிரத்துக்கு ஏழாயிரம் வரைக்கும் கட்டிட்டீங்க. அதுக்கப்புறம் அவன் திரும்ப லைனில் வருவான். ஒரு நம்பர்லேருந்து மட்டும் வரமாட்டான், வேறு வேறு நம்பர்லேருந்து வந்துட்டே இருப்பான். இதுக்கு பேர் லோன் ஆப்புன்னு சொல்லுவாங்க. வேறு வேறு நம்பர்லேருந்து வந்துட்டு நீங்கள் ஒரு தடவை எடுத்து கேட்கலன்னா உங்கள் ஃபோட்டோவை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நியூடாக இருக்க ஒரு லேடியை பக்கத்தில் வச்சுட்டு, வீடியோ இருக்கும் ஆல்ரெடி நியூடாக, அதில் மார்ஃபிங் பண்ணி உங்கள் ஃபோட்டோவை மட்டும் வச்சு உங்கள் கான்டாக்டுக்கு அனுப்புவான். உங்கள் கான்டாக்டில் யார் யார் இருப்பாங்க? உங்கள் ப்ரொஃபஷனில் இருக்கிற உங்கள் கூட தொழில் செய்கிறவங்க இருப்பாங்க, உங்களுக்கு மேலே தெரிஞ்சவங்க இருப்பாங்க. எல்லாரோட கான்டாக்டுக்கும் இவன் ஃபோட்டோவை அனுப்பி விடுவான். இதுக்கு பயந்து இன்னைக்கு கூட ஏழு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆயிருக்குங்க இந்த லோன் ஆப்பில். இவங்களா போய் லோன் கேட்கல, அவனா போடுறான். அந்த மாதிரி வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, உடனே உங்களுக்கு தெரியாத அமௌண்ட் வருதா, இமீடியட்டாக கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. அந்த பணத்தை திருப்பி கட்டணுமா கட்டக்கூடாதா நேராக எங்ககிட்ட வாங்க. கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டா நாங்களே சொல்லிவிடுவோம் எல்லா டீட்டெயிலும். ஆன்லைனில் மட்டும்தான் கம்ப்ளைண்ட் எடுத்துப்போம். சார் சொன்ன நம்பர் தான். அந்த மாதிரி நைன்டீன் தேர்ட்டி இல்லை W W dot cyber crime அந்த வெப்சைட்குள்ளே போய் நீங்கள் கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுங்கள். இந்த லோன் ஆப்புங்கிறது சர்வசாதாரணமாக இருக்குது.
நியூயார்க் மாநில பல்கலைக்கழக பிங்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்ற விஐடி பல்கலைக்கழக வேந்தரும் நிறுவனரும் தமிழ் இயக்கத்தின் நிறுவன தலைவருமான கல்விக்கோ முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்களுக்கு தமிழ் கூறும் நல்லுள்ளங்களோடு வேலூர் மாவட்ட அனைத்து சங்கங்களும் இணைந்து நடத்தும் பாராட்டு விழா இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு அன்று மாலை ஆறு ஒன்று மணிக்கு வேலூர் காட்பாடி ரங்காலயா திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. தலைமை உரை வழங்குபவர் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் கேரள மாநில முன்னாள் ஆளுநர் நீதியரசர் ப சதாசிவம் அவர்கள். வாழ்த்துரை வழங்குபவர்கள் கோவை கேஜி மருத்துவமனை தலைவர் டாக்டர் கே ஜி பக்தவச்சலம் அவர்கள், வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் தலைவர் வேந்தர் டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்கள்.
மேனாள் அரசு வேளாண் துறை கூடுதல் செயலாளர் திரு சே ராஜேந்திரன் அவர்கள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு வேலூர் தலைமுறை பேரவை. அனைவரும் வாருங்கள், பார்ப்போற்றும் மண்ணின் மைந்தனை வாழ்த்துவோம்.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. எலோரா சிற்பங்களும் மீது காதலுறும், உயிரே இல்லாத கல் கூட காமமுறும். உன் மீது காதல் கொண்ட.